Hi friends, welcome to my channel Parthiban Kavi. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சியோட ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் சபரி கடை. அது வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச கடைன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், பிடிச்சிருந்தா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு அங்கே இருந்த ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெரைட்டியாக நிறைய இருந்துச்சு. நியூ மாடல்லாம் நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உடனே பார்த்த உடனே சரி ஓகே இங்கேயே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பொருள் தான் செலக்ட் பண்ணணுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு விளக்கு, தாம்பூலத்தட்டு, அந்த நீர் விளவுறது அதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு. நல்லா நிறைய டிசைன் காமிச்சாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சாங்க, நியூ மாடல்லாம் காமிச்சாங்க. அப்புறம் நாங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்து வச்சோம். எடுத்து வச்சுட்டே இருந்தோம். நாங்கள் யார் யாரெல்லாம் ஜாமான் எடுக்க போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, மாமா வந்திருந்தாங்க, அம்மா இவங்க, அதுக்கப்புறம் பக்கத்தில் அக்கா, மாமாவோட ஒய்ஃப் அக்கா, நான், அப்புறம் குட்டி பையன் ஆதித்யா, அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திபன். நாங்கள் 6 பேர் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து வரலை, கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் மட்டும் போயிட்டு அம்மா வந்து தங்கச்சிக்கு வந்து நல்லா நிறைய நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பார்த்து பார்த்து எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ பெருசா வைக்கணும்னு நினைப்ப, நாங்க சின்னதா இருக்கணும்னு நினைப்போம். வாய் இருக்குதான்.
தெரியுது.
ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் பரண வேலை தான் தூங்கும். எல்லாரும் வீட்டுக்கும் தூங்குங்க.
தவளை அந்த தவளை எடுத்து வேஸ்ட் என்ன கேட்டா எல்லாம் ஒரு மக்கள் இறங்கு.
அதான் அந்த கும்பகோணம் தவளை அது வேஸ்ட் தான். ஆனா அப்புறம் என்ன பண்றது? பழக்கம் அது. அதே எடுத்து
பழக்கத்தை நாம தான் மாற்றணும்.
இதோட கொஞ்சம் பெருசா கேளுங்களா?
எல்லாம் பழக்கத்தை நாம தான் மாற்றிக்கணும்.
நான் தான் பால் காய வைக்கிறேன்.
அப்புறம் ஒவ்வொரு பொருளாக தேடி தேடி பார்த்து பார்த்து ஃபைனலாக தட்டு, கிளாஸு, டெய்லி யூசஸ்க்கு பொருள், அதுக்கப்புறம் வந்து சில்வர் அண்டா, பொங்கக்கூடை, தவலை, வாளி, நிறைய ஐட்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளாக எடுக்கிறதுக்காட்டியுமே ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தங்கச்சிக்கு எடுத்த 2 குத்து விளக்கு மட்டுமே 6500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து என்னோடய மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்போல்லாம் ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து 350 தான் ஒரு கிலோ பித்தளை. இப்போ வந்து கேட்டிங்கன்னா 650. அப்படியே எல்லா ரேட்டுமே ரொம்ப டபுள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ விலைவாசிலாம் அவ்வளோ எகிறிடுச்சு. ஃபைனலாக எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் எல்லா பொருளும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வேலை அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.